நடிகர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் இந்த நூற்றாண்டு விழாவிற்கு யானகி அம்மையார் அவர்களுக்கு நம்முடைய கடகத்தின் கடகத்திற்கு வாழ்க்கை தெரிவித்திருக்கிற காணொலியை இதோ இப்போது பார்க்கலாம் அனைத்து இந்திய அண்ணா தாபர முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய எடப்பாடி அவருடைய தலைமையில் அமரர் புரட்சித்தலைவர் பொன்மண செம்பல் டாக்டர் எம் ஜி ஆர் அவருடைய துணைவியார் தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் மதிப்புக்குரிய வி என் அவருடைய நூற்றாண்டு விழா இருந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழாவுக்கு வந்து அனைத்து வந்து கடம்பூர் ராஜு அவர்கள் வந்து வீட்டில் கொடுத்துருந்தாங்க நான் வந்து விடியோ மூலமாக கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன் இந்த வி என் அவர்கள் அண்ட் மதிப்புக்குரிய எம் அவர்கள் வந்து சேர்ந்து நடித்த முதல் படம் வந்து மதுரை இளவரசி அது வந்தது அந்த டைத்துல வந்து ஜானகியம் அவர்கள் மிகப்பெரிய நட்சத்திரம் நட்சத்திரம் எம்ஜிஆர் சார் வந்து ரெண்டாவது மூணாவது படம் அப்போதான் அப்போதான் ஒரு இரவாடி வர்றாரு அப்போவே வந்து அது எம்ஜிஆர் செலவை படுத்தி இவர் சாதாரண மனிதர் இல்லை இவர் மாமனிதர் மனிதர் ஒரு மிகப்பெரிய நடிகர் ஆவார் அப்படி வந்து கணிச்சு தன்னுடைய அந்த திரை வாழ்க்கை உச்சத்துல இருந்த அந்த திரை வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணி அவரை காதலிச்சு மணந்தார் கடைசி வரைக்கும் அவரை வந்து அவ்வளவு சந்தோஷமா பாதுகாப்பாக அவரை வந்து பார்த்துக்கிட்டாங்க எதே தெரியும் இந்த ராமபுரம் தோட்டம் அஞ்சாறு சார் வீட்டுல வந்து சாப்பாடு வந்து எந்த டைம்ல போனால் கூட சாப்பாடு கிடைக்கும் ஒரு நாளைக்கு எரநூறு பேர் முன்னூறு பேர் செவ்வாய் சாதாரணமா சாப்பிடுவாங்க அப்படி சும்மா ஏதோ சாம்பார் சவோ போட்டு அந்த மாதிரி கிடையாது நல்ல ஒரு கல்யாண சாப்பாடு மாதிரி வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் எல்லாமே எப்பவுமே போனால் சாப்பாடு சாப்பாடு இருக்கும் அது வந்து நீ என் அம்மா அவருடைய மேற்பாடுகள் தான் நடக்கும் காய்கறி வாங்கல இருந்து சமைக்கல இருந்து பரிமாறிலிருந்து எல்லாமே அது எஞ்சியா சாரே வந்து அவர் சொல்லியிருப்பாரு அந்த மாதிரி வந்து ஒரு அவ்வளவு சப்போர்ட்டிவா ஒரு திஸ்டிங் இருந்தவர் அந்த இப்போ வந்து ஏடிஎம் கே ஹெட் ஆஃப் ஹெட் குவார்டர்ஸ் ஹெட் ஆஃபீஸ் இருக்கிற அந்த வாய்ஸ்வரோட வீடு வந்து ஜானகி அம்மா அவருடைய உழைப்பில் சம்பாதிச்ச பணம் அவர் பேரில் இருந்த ப்ராப்பர்ட்டி அது கல்யாணம் பண்ணுவோம் அது வந்து கட்சிக்காக எம்ஜிஆர் சார் கேட்கும் போது அவங்க வந்து அது வந்து அது எழுதி கொடுத்துட்டாங்க அவரு பெரிய ஒரு முதல் குணம் பறித்தவர் அது எப்பவுமே வந்து வேலை வெள்ளிகளும் ஜாஸ்தி அவர் வந்ததே கிடையாது அவரு தோட்டம் வீடு எம்ஜிஆர் பார்த்துக்கிறது அந்த சமையல் அந்த மாதிரிதான் இருந்தார் ஒரு பிறகுதான் இந்த ஸ்ரீலங்கா எல்டி ஏதோ இதுல வந்துட்டு எம்ஜிஆர் சார் வந்து உண்ணாவிரும் முதல் குழு வந்திருந்தார் கடைசி நாளில் ரொம்ப கல்யாணத்துக்கு தான் போவாங்க நான் வந்து அவர் வந்து ஒரு மூணு தடவை நான் வந்து சந்திச்சிருக்கேன் முதல் தடவை நான் வந்து போது ராகவேந்திரா படம் பண்ணும்போது எனக்கு கேவி சார் அந்த பிக்சர் ப்ரொடியூசர் வந்து டாக்ஸ் கமிஷன் வாங்கிடலாம் நல்லா இருக்கும் நீ வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க சரி சார் அப்படின்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணேன் உடனே வந்து சிரிப்பா நான் வந்து ரொம்ப சந்தோஷம் பண்ணது நான் சொல்றேன் அப்படின்னு நெக்ஸ்ட் டேயே வந்துட்டு நான் படம் பார்க்குறேன்னு சொன்னாங்க நடிகர் சங்கத்துல ஒரு தியேட்டர் இருந்தது அங்கே வந்துட்டு வரும்போது ஜானிக்கு அம்மையா கூட வந்தாங்க படம் பார்த்து ரெண்டு சந்தோஷம் ரொம்ப பாராட்டி போனாங்க ரெண்டாவது தடவை வந்து சிஎம் ஆகும் போது சிஎம் ஆயிருக்கும் போது வெள்ளூர் கூட்டத்துல வந்து ஆரம்பி வந்து ஒரு விழா வந்து நடத்துறாங்க அதுல நானும் வந்து மேல இருந்து அதை பத்தி நான் பேசுறேன் அது வந்து இரண்டாவது தடவை மூணாவது தடவை வந்துட்டு அந்த பிள்ளை அப்போ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் ஒரு வீடு நந்தனத்தில் வந்து ஒரு பெரிய காம்பவுண்ட் பெரிய ரெண்டு வீடு இருந்தது அங்கே ஒரு வீடு அவர் இருந்தாங்க இன்னொரு வீட்டில் வந்துட்டு ஷூட்டிங் வந்து விட்டுட்டு இருந்தாங்க அப்போ நான் வந்து ஷூட்டிங் அங்கே பண்ணிட்டு இருக்கும்போது அரசியல் வந்து விலகி

ராகுபத்து இன்னைக்கு கொடுத்தாரு பெரிய விஷயம் வந்து சில படம் நான் பார்த்ததான் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க இந்த மாதிரி ராகவன் படம் பார்த்த பிறகு அவரு அஞ்சா சேவல் சரியா ஒரு பெருந்தோம் அந்த உங்களை பத்தி அந்த படத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க எப்படி அதுவும் இவ்வளவு சாந்தமா இவ்வளவு அமைதியா இவ்வளவு அழகா பண்ணியிருக்காரு ரொம்ப ஆச்சரியம் இது அப்படி ரொம்ப பாராட்டினாரு அப்படியே வந்து அவர் வந்து படத்துல வந்து நிறைய சிகரெட் சாப்பிடுறது எல்லாம் பண்றாங்க நிறைய வந்து ஃபாலோவர்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க இளைஞர் அதெல்லாம் பார்த்து அவங்களும் சிகரெட் சாப்பிட்டு அவங்களும் வந்து அந்த பழக்கத்துக்கு வந்து இதாகிறாங்க அந்த சினிமாவில் அவர் பண்ணக்கூடாது நான் சரியான டைட்டில் அவருக்கு சொல்லாது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாங்க அதை வந்து என்னால வந்து மறக்கவே முடியாது வித்தியாசத்தை வந்து மறைஞ்ச பிறகு அவர் அரசியலுக்கு வந்து அரசியல் விபத்து பொலிட்டிக்கல் ஆக்சிடென்ட் அவர் கொஞ்சம் கூட அதில் வந்து ஈடுபாடு இல்லை இஷ்டமே இல்லை ஒரு சூழ்நிலை வந்து ஒரு கைடியா இருந்து அது பேர் அதை வலுப்படுத்தணும் வலுப்படுத்தி அது வந்து அது வந்து ஒரு அரசியலுக்கு வந்து ஒரு சிஎம் ஆனாங்க அது கொஞ்சம் நாளையே வந்து மறுபடியும் வந்து ஒரு தேர்தல் கிருஷ்ண போது அது ரெண்டு அணியாக அது பிரிஞ்சு அது வந்து வெட்டியாக வந்து மடக்கப்பட்டு அது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஏடிஎம்க்கு ஒரு பிரம்மாஸ்திரம் இந்த ரெட்ட அது அது மழைக்கு வந்து வேற வேற சின்னத்துல நின்று அந்த பரிசோத சிந்திச்சாங்க எப்பவுமே வந்து இத சரிகளை வந்து நான் வந்து பன்னேல இருந்து அரசியல் தான் வர்றேன் சொன்னேன் அதுக்கப்புறம் நிறைய பேர் சந்திச்ச நிறைய பேர் வந்து ஆலோசனை சொல்ல வர்றாங்க அந்த ஆலோசனைகளை கேட்டா நம்ம வந்துட்டு அவ்வளவுதான் எல்லாத்தையும் எழுந்து நம்ம எல்லா எல்லாமே எழுந்து வந்து பேர வேண்டியதுதான் அது தெரிஞ்சு சொல்றாங்களா தெரியாம சொல்றாருல அப்படின்னு தெரியாது ராமகிருஷ்ண பிரதான் சொல்றாரு சொல்லுவாங்க ஏதாவது ஒரு முடிவு எடுத்து எடுக்கும்போது அந்த முடிவை வந்து எடுக்கும்போது அந்த முடிவை வந்து உனக்கு மட்டும் சந்தோஷ திருப்தியா அதனால மத்தவங்க சந்தோஷ திருப்தியா இந்த யோசனை பண்ணிப்பாரு உனக்கு மட்டும் சொன்னா அந்த முடிவு எடுக்காது அந்த முடிவாக உனக்கு மட்டும் இல்ல மத்தவங்க சந்தோஷம் அந்த திருப்தி அப்படின்னு சொன்னா அந்த முடிவு எடு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஜானகம்மா அவர்கள் வந்து கம்ப்ளீட்லி வந்து யாரோ ஆலோசனையை கேட்காம அப்படி உட்காந்து வந்தே அவரே முடிவெடுத்து ஜெயலலிதா அவரை கூப்பிட்டு இந்த பரமா இந்த அரசியல் எனக்கு சரிப்பட்டு வராது அதுக்கு நீங்க தான் கரெக்ட் நீங்கள் அந்த திறமை இருக்குது அந்த தைரியம் இருக்குது அந்த பக்குவம் இருக்குது அந்த ஒரு அந்த ஒரு தான் அதை வந்து அவரை வந்து ஸ்தாபிச்ச அந்த அந்த பெரிய அந்த டேகத்தை வந்து முன்னா முன்னு கொண்டு வர்றதுக்கு அது வந்து இன்னும் பெருசாகிறதுக்கு முன்னால் தான் முடியும் என்னால் அது முடியாது எங்க சைன் பண்ணு சொல்லு நான் சைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சைன் பண்ணி ரெட்டை வழி வந்து வெளியே இது பண்ணி அது கம்ப்யூட்டர் ஜெயலலிதா கிட்டே அதை ஒப்படைச்சு அரசியல் இருந்து வருகிட்டார் அது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு குணம் ஒரு இது ஸோ அதனால் வந்து அவருக்கு வந்து இந்த ஒரு நூற்றாண்டு விழா இவ்வளோ விமர்சையாக கொண்டாடுறதுக்கு வந்து நிஜமாக நான் மனப்பூர்வமாக எல்லாரையும் எடப்பாடி அவர்கள் மற்றும் இதுக்கு இதுக்கு வந்து இதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்க அனைவருக்குமே வந்திருக்க அனைவருக்குமே என்னுடைய பாராட்டுகள் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மிக சிறப்பாக வாழ்த்து காணொலி விளங்கிய சூப்பர் ஸ்டார் அஜின்காந்த் அவர்களுக்கு நம்முடைய விழாவின் சார்பிலே பலத்த கரைகொளி எழுப்பி நன்றி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்